Hello friends, welcome to Ranjith Info, your complete infotainment. கடந்த ரெண்டு நாளாகவே சோஷியல் மீடியா ஃபுல்லாக ஐபிஎல் பக்கம் தான் ஃபுல் காற்று வீசிகிட்டு இருக்கு. அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மும்பை இந்தியன்ஸோட ஃபுல் ஹாட் நியூஸ் தான் போயிட்டுருக்கு. அந்த மும்பை இந்தியன்ஸ் என்ன தப்பு பண்ணியிருக்காங்க, மும்பை இந்தியன்ஸ் எதை திருத்திக்கணும், ஸோ அந்த டாபிக் பற்றி தான் நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு ஐபிஎல் கிரிக்கெட் சம்மந்தப்பட்ட ஒரு டாபிக். ஸோ இது வந்து ஐபிஎல்ல எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்ன்றதை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணிவிடுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இந்த டாப்பிக்கை பேசுகிறதுக்கு முன்னால் நான் வந்துட்டு ஒரு மும்பை இந்தியன் ஃபேனுங்க. நான் ரோஹித் சர்மா ஃபேன் மட்டும் கிடையாது, ஒரு மும்பை இந்தியன் ஃபேன் பேசிக்கலி. நான்லாம் ஐபிஎல் பார்க்க ஆரம்பிச்சிலேருந்தே மும்பை இந்தியன்ஸ் ஃபேன் தான். சென்னையில் இருந்துக்கிட்டே மும்பை இந்தியன்ஸ் சப்போர்ட் பண்ணுற ஒன் ஆஃப் the ஃபேன்ஸில் நானும் ஒருத்தன். அதுக்கு முக்கியமான காரணம், நாங்கள் ஆரம்பிக்கும் போது நாங்கள் சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது சச்சின் டெண்டுல்கர் தான் லீட் பண்ணார். So god of the cricket, அவருக்காக தான் நம்ம மும்பை இந்தியன்ஸ் சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தோம். அவரை தொடர்ந்து அப்படியே ரோஹித் சர்மா வந்தார். ரோஹித் சர்மா வரும்போதும் நான் ரோஹித் சர்மாவுக்கும் சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தோம். அப்போ எங்களுக்கு அந்த பீரியட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சச்சின் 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 சச்சினுக்காக தான் வந்துட்டு ஃபுல் ஐபிஎல்லை நாங்கள் பார்த்தது. ஸோ அந்த சச்சின் போனதுக்கப்புறமும் வந்துட்டு அந்த மும்பை இந்தியன்ஸ்குள்ளே ஒரு ஃபயரு, ஒரு வெறித்தனம், ஒரு மும்பை இந்தியன்ஸ்னால் ஒரு கிரேஸு, அதை ஃபுல்லாகவே வந்துட்டு ரோஹித் சர்மா கொண்டு வந்தார். ஸோ அந்த ஃபேன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்காரணம் கொண்டு அந்த டிப்பு ஆகவே இல்லை. ஸோ அந்த சச்சின் டெண்டுல்கர் ரிட்டையர் ஆன பிறகும் அந்த legacy of the Mumbai Indians வந்து கண்டினியூ ஆகிட்டே இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் ரோஹித் சர்மா நம்ம சொல்லி தான் ஆகணும். ஸோ இப்போ ரோஹித் சர்மா மும்பை இந்தியன்ஸில் கண்டினியூ பண்ணுவாரா இல்லையா, அது ஒரு பெரிய கேள்விக்குறிதாங்க. ஆனால் அவர் கண்டினியூ பண்ணணுமா வேணாமான்றதை இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ மும்பை இந்தியன்ஸ் டீமுக்குள்ளே ஹர்திக் pandya உள்ளே வந்த உடனே தெரிஞ்சு போச்சு, சோத்துல விஷம் வச்சுட்டாங்கன்ற மாதிரி தான் வந்துட்டு இன்டர்னல் டீமுக்குள்ளே ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஹர்திக் pandya உள்ளே வந்ததுலேருந்து மும்பை இந்தியன்ஸ்குள்ளே ஒரே குட்டையை குழப்பின மாதிரி ஒரு குழப்பம் தாங்க. ஸோ அடுத்து யார் கேப்டன் அப்படின்ட்டு ஆல்ரெடி ஒரு கேள்விக்குறி போயிட்டு தான் இருந்தது. ஹர்திக் pandya வந்தால் கேப்டனாக தான் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்தது தான். ஆனால் அவருக்கு இவ்வளோ சீக்கிரம் கேப்டன்ஷிப் கொடுப்பாங்கன்றது யாருமே எதிர்பார்க்கல. அதுவும் வந்துட்டு ரோஹித் சர்மா கிட்ட இருந்து கேப்டன்ஷிப்பை வந்துட்டு பிடிங்கிட்டாங்க அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். He has been sacked from captaincy. ஏன்னா ரோஹித் சர்மாவே இப்போ சச்சின் டெண்டுல்கர் இருக்கும்போது எப்படி ரோஹித் சர்மா கேப்டன்ஷிப் மாறுச்சு? இன்ஃபேக்ட் சச்சின் டெண்டுல்கர் கிட்ட இருந்து டேரெக்டாக ரோஹித் சர்மாவுக்கும் கேப்டன்ஷிப் வரல, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ரிக்கி பாயிண்டிங்கும் மும்பை இந்தியன்ஸில் ஆடினாரு. ஸோ சச்சின் டெண்டுல்கர் எனக்கு கேப்டன்ஷிப் சூட் ஆகாது, நான் வந்துட்டு விலகிடுறேன் கேப்டன்சின்னு சொன்னதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரிக்கி பாண்டிங் வராரு. ரிக்கி பாண்டிங் ஃபஸ்ட்டு ஆறு மேட்ச் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணால் ரொம்ப புவர் பர்ஃபார்மன்ஸு. ஆஸ்திரேலியன்ஸ் எல்லாமே ஒரு ஜென்டில்மேன், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் உடனே வந்துட்டு நான் கேப்டன்சிலேருந்து விலகிடுறேன்னு சொல்லிட்டாரு. அப்போ தான் வந்துட்டு ரோஹித் சர்மா ஐடென்டிஃபை பண்ணி டீமுக்குள்ளே கொண்டு வராங்க. ரோஹித் சர்மா உள்ளே வரும்போது ரெண்டு ஜாம்பவான்கள் ரிக்கி பாண்டிங்கும் சச்சின் டெண்டுல்கரும் ஆடுறாங்க. ஸோ ரோஹித் சர்மா வந்து அவர் ப்ரூஃப் பண்ணி காட்டார். உள்ளே வந்த உடனே கப் அடித்து கொடுக்குறாரு மும்பை இந்தியன்ஸுக்கு. அது மட்டும் கிடையாது, அதே இயரில் வந்து பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் ரிட்டையர் ஆகிறாரு. அதே இயரில் சாம்பியன்ஷிப் சாம்பியன்ஸ் லீகும் வின் பண்ணி கொடுக்குறாரு. ஸோ அப்போத்துலேருந்து ரோஹித் சர்மா மேலே ஒரு பிராண்ட் ஒன்று கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு சாம்பியன்ஷிப் இவர் தான் அடிச்சிருக்காரு.
அது மட்டும் இல்லாமல் இந்த ஐபிஎல்ல முதல் டீமு மூணு கப்பு அடிக்கிறதும் மும்பை இந்தியன்ஸ் தான், முதல் டீம் நாலு கப் அடித்ததும் மும்பை இந்தியன்ஸ் தான், முதல் டீம் அஞ்சு கப் அடித்ததும் மும்பை இந்தியன்ஸ் தான். ஸோ ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டன்ற மாதிரி மும்பை இந்தியன்ஸ்குள்ளே வர ப்ராப்ளத்தினால csk க்கு ஒரே கொண்டாட்டம் ஆயிடுச்சு. நான் ஃபேன்ஸை சொல்லலைங்க, ஏன்னா மும்பை இந்தியன்ஸ் எப்போ ஹார்திக் pandya தான் கேப்டன் என்ன அனௌன்ஸ் பண்ணாங்களோ உடனே வந்துட்டு சோஷியல் மீடியாவில் மும்பை இந்தியன்ஸோட ஃபேன்ஸ் எல்லாமே வந்துட்டு எல்லாம் அவங்க சேனல் எல்லாமே மும்பை இந்தியன்ஸ் டீமை அன்ஃபாலோ பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு லட்சம் பேர்கிட்ட வந்துட்டு அன்ஃபாலோ பண்ணிட்டாங்க. இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ் தான் வந்து சோஷியல் மீடியாலே ஃபர்ஸ்ட் ஐபிஎல் டீமில். அது வந்துட்டு உடனே வந்துட்டு ஹர்திக் pandya கேப்டன்ஷிப் அனௌன்ஸ் பண்ணக்கப்புறம் நம்ம csk டீம் நம்பர் ஒன் ஸ்பாட்டுக்கு வந்துடுச்சுங்க. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் கிட்ட வந்துட்டு இன்ஸ்டாகிராம்லேயும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்துட்டு இப்போ அதனால வந்துட்டு csk தான் நம்பர் ஒன் ஐபிஎல் டீமாக வந்துட்டு இவால்வ் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் csk ஃபேன்ஸ் உங்களுக்கும் இது ஒரு நாள் நடக்கும். ஏன் அப்படின்னா dhoniக்கு அடுத்து யார் அப்படின்றது நீங்கள் இன்னும் பார்க்கவே இல்லை. ஸோ dhoniக்கு அடுத்து யாருன்னு நீங்கள் இப்போவே கண்டுபிடிக்கலன்னா நாளைக்கு உங்களுக்கும் இதே கதி தாண்டி. ஸோ ஒரு பக்கம் Rohit சர்மா கேப்டன்ஷிப்ல இருந்து எடுத்தாச்சு, ஹார்திக் pandya கேப்டன்ஷிப் வராரு. ஆனால் இது என்னன்னா, நான் வழக்கம் போல் எல்லா டீம்லையும் கேப்டன்ஷிப் மாறுறது, அவங்கள மாற்றுறது இதெல்லாம் சகஜம் தானே. ஆமாம், ஐபிஎல்ல சகஜம் தான். இன்ஃபேக்ட் சச்சின் டெண்டுல்கர் இருக்கும்போதே Rohit சர்மாவை கொண்டு வந்தாங்க. அப்போல்லாம் எந்த பாதிப்பும் ஏற்படல. ஆனால் என்னவோ தெரியலங்க, இப்போ ஸ்பெசிஃபிக்கலி Rohit சர்மாவை நீக்கினது ஐபிஎல் ஃபேன்ஸ் மட்டும் கிடையாதுங்க, கிரிக்கெட் ஜாம்பவாங்களாம் வந்துட்டு ஏற்றுக்கவே இல்லை. அது முக்கியமாக csk டீம் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன்ஸ் வந்துட்டு Rohit சர்மா தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், Rohit சர்மா வந்துட்டு csk டீம் ஃபேன்ஸ்க்கு நிறைய பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. எஸ்பெஷலி இந்த வேர்ல்டு கப் முன்ன வரைக்கும் Rohit சர்மானா வந்து csk ஃபேன்ஸ்க்கு பிடிக்காது. ஏன்னா அவங்களுக்கு ஆப்பு வைக்கிறத வந்துட்டு Rohit சர்மா தான் நிறைய ஃபைனலில் வந்து ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. முக்கியமாக dhoniக்கு எதிராக ரெண்டில் மூணு கப்பு வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அப்படியேப்பட்ட csk ஃபேன்ஸை Rohit சர்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன் அவர் கேப்டன்ஷிப்லேருந்து தூக்குனாங்க? ஏன் அப்படின்னா Rohit சர்மா இந்த வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் இந்தியன் கேப்டன்ஷிப்பில் ஒரு ஒரு இடத்த பிடிச்சிட்டாருங்க. எல்லாரையுமே இம்ப்ரெஸ் பண்ணிட்டாரு. கப்பு வின் பண்ணுறானா கூட அவர் Rohit சர்மாவோட கேப்டன்சி வந்துட்டு அவ்வளோ சூப்பராக ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அப்படியேப்பட்ட டைமில் வந்துட்டு ஹார்திக் pandya வை உள்ளே கொண்டு வந்து அவங்க கேப்டன்ஷிப் கொடுக்குறாங்க. அதுதான் வந்துட்டு csk ஃபேன்ஸாலேயே ஏற்றுக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கொடூரமான ஒரு டிசிஷனாக இருக்குது. இதனால் என்ன ஆகுதுன்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாக மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ்லாம் அவங்க ஜெர்சி எரிக்கிறதும் குப்பத்தொட்டியில் போகிறதும் இந்த மாதிரி ஏகப்பட்ட வந்துட்டு இதுதான் ஐபிஎல் வரலாற்றில் எந்த மாதிரி ஒரு கண்டனத்தெல்லாம் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பார்க்க முடியுது. அப்புறம் Rohit சர்மா எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட்ன்றது ஒரு டீமுக்கு வந்துட்டு புரிஞ்சிக்கணும். இப்போ Rohit சர்மா நான் வேறு டீமுக்கு வரேன்னு சொன்னார்னா அவரை கூப்பிடுறதுக்கு எக்கச்சக்கமான டீம் இருக்குங்க. ஏன் csk கூட எடுத்துக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ Rohit சர்மா அடுத்த டீமுக்கு போனாருன்னா என்ன நடக்கும்? ஒருவேளை Rohit சர்மா அடுத்த டீமுக்கு போறார் அப்படின்னா மும்பை இந்தியன்ஸோட ஃபேன்ஸோட கெதி என்னங்க? ஸோ ஒரு மும்பை இந்தியன் ஃபேனாக வந்துட்டு நாங்கள் பத்து பன்ன பதிமூணு வருஷமாக சப்போர்ட் பண்ணிட்டு வரோம். ஸோ ஃபேன்ஸோட நிலைமை என்ன? ஒரு பக்கம் மும்பை இந்தியன்ஸும் வருத்தத்தில் ஓடுது, ஒரு மும்பை இந்தியன்ஸ் சப்போர்ட் பண்ணுறதா Rohit சர்மா சப்போர்ட் பண்ணுறதா என்னன்னே தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் மெஜாரிட்டி ஆஃப் the fans வந்து பார்த்தீங்கன்னா Rohit Sharma ஆடுற டீமும் சப்போர்ட் பண்ணுவாங்க, மும்பை இந்தியன்ஸ் டீம் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுவாங்க. மும்பை இந்தியன்ஸ் டீம் தோத்தாலும் ஃபீல் பண்ண மாட்டாங்க, அவ்வளோதான். மும்பை இந்தியன்ஸ் ஃபைனலுக்கு வரலையே, ஐயோ போச்சே, இல்லை மும்பை இந்தியன்ஸ் வந்துட்டு மிஸ் ஆயிடுச்சான்னு ஒரு ஃபீலிங் இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா அதை சரி கட்டணும்னா ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா ஹார்திக் pandya மேலே நிறைய பேருக்கு ஒரு அதிருப்தி. அவரும் வந்துட்டு அவர் இடத்த அவரே விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் அவர் ஒன்றும் அவாய்ட் பண்ணிட்டு இருக்கலாம். தேவையில்லாமல் மும்பை இந்தியன்ஸ் போய் அவர் அப்ரோச் பண்ணி அவரை உள்ளே கொண்டு வந்து அவர் கேப்டன்ஷிப் தான் அவர் வந்துட்டு ஒரே ஒரு கிரிக்கெட் பிளேயர் கூட ஹார்திக் பாண்டியாவோட கேப்டன்ஷிப்பை விஷ் பண்ணி ட்வீட் போடவே இல்லைங்க. ஆனால் அவர் Rohit சர்மாவை தூக்குன உடனே சூரியகுமார் யாதவ், சூரியகுமார் யாதவோட ஒய்ஃபு, அதுக்கப்புறம் இப்போ சில பிளேயர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிசப்பாயிண்ட் ஆகிட்டு அவங்க எக்ஸ்பிரஷனை வந்துட்டு எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்தே தெரியுது அவங்க என்னதான் ஹார்திக் pandya உள்ளே வந்தால் கூட Rohit சர்மா கேப்டன்ஷிப் இல்லைன்னா அந்த டீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த புஷ், அந்த உத்வேகம் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. மும்பை இந்தியன்ஸ்னால் ஒரு ஃபயர், அந்த ஃபயர்ன்றது கண்டிப்பாக இருக்காதுங்க. ஸோ இதுதான் வந்துட்டு csk ஃபேன்ஸும் எதிர்பார்க்குறாங்க. அட போங்கடா நீங்கள் வேறு, Rohit சர்மா இல்லைன்னா மும்பை இந்தியன்ஸ் எல்லாம் எங்களுக்கு ஆடவே பிடிக்காது, அந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருக்காங்க. ஏன்னா csk வே அவங்க ட்வீட்டில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு லெஜெண்ட் பத்து வருஷமான ஒரு ரைவல்ரி சும்மா ஸ்பிரிச்சுவலாக தூக்கி நிறுத்தினாரு. ஸோ அப்படியேப்பட்ட லெஜெண்டுக்கு வந்துட்டு அவங்க வந்து விஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ அந்த எல் கிளாசிக்கோன்னு சொல்லுவோம் csk வர்சஸ் மும்பை மேட்சை, இனிமேல் அதை எல் கிளாசிக்கோன்னு சொல்லலாமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு Rohit சர்மாவோட அந்த விலகல். ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் மேனேஜ்மெண்ட் Rohit சர்மாவை டீம் வந்து தூக்குனது ரொம்பவே கண்டறிந்தக்குரியதுங்க. இன்னொரு நியூஸும் ஒன்று அரசல் புரசலாக போயிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். அதாவது சச்சின் டெண்டுல்கர் வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ் டீமோட ஒரு மென்டார் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் அந்த மென்டர்ஷிப்லேருந்தே குவிட் பண்ணுறாரு அப்படின்னு கேள்விப்படுறோம். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஒரு வேளை அவர் குவிட் பண்ணாருன்னா உண்மையிலே சச்சின் டெண்டுல்கருக்கு வந்து ஹேட்ஸ் ஆஃப்ங்க. ஏன்னா வந்துட்டு சச்சின் டெண்டுல்கரே அது பண்ணிட்டாரு தைரியமாக. மேக்ஸிமம் சச்சின் டெண்டுல்கர் எந்த மாதிரி நியூஸ்லலாம் எப்பவுமே வந்துட்டு அவர் மூக்கு நுழைக்க மாட்டார். பட் இது உண்மையாக பொய்யான்னு வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்க வேண்டியது இருந்தது. ஆனால் ஒன்றுங்க, Rohit சர்மா எந்த டீமுக்கு போடுறாங்களோ அந்த டீமுக்கு உண்மையிலே ஒரு ஃபேன் பேஸ் கிரியேட் ஆகும். அவர் எங்கே போனாலும் அவரோட கேப்டன்ஷிப்பை ப்ரூவ் பண்ணி தான் காட்டுவார். ஆனால் ஒன்று, அவங்க ஹார்திக் pandya உள்ளே கொண்டு வந்ததால் அவங்க டீம் வந்துட்டு ஜெயிக்குமோ இல்லையோ, டீம் கப்பே அடித்தா கூட மும்பை இந்தியன்ஸ்க்கு இருக்கிற அந்த ஃபேன் பேஸு, அந்த கிரேஸு, அந்த csk க்கு ஈக்குவலாக அந்த காம்படிஷன் கண்டிப்பாக இருக்காதுங்க. இது மட்டும் ஷுவர். இதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியாவுக்கு வந்துட்டு ஹேட்டர்ஸ் கிளப் நிறைய உருவாகும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஆல்ரெடி வந்துட்டு சில சில பிளேயர்ஸ்லாம் ஹேட்டர்ஸ் கிளப் இருக்காங்க. ஹர்திக் பாண்டியாவுக்கு அந்த அளவுக்கு இல்லை, பட் இனிமே அவருக்கு ஹேட்டர்ஸ் கிளப் உருவாகும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹர்திக் pandya ஏன் தான் அவங்க உள்ளே கொண்டு வந்தாங்கன்னே தெரியல. அவர் ஒரு ஆல்ரவுண்டர்னு சொல்கிறாங்க. குஜராத் டைட்டன்ஸில் அவர் பவுலிங்கே போடல. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஃபிட்னஸ்க்கு பெரிய ப்ராப்ளம், ஒரு கொஸ்டின் மார்க் தான். அவர் எந்த ஒரு ஃபுல் சீரீஸுமே வந்துட்டு ஃபிட்டாக இருக்க மாட்டான்ற ஒரு கேள்விக்குறி. லாங் டேர்மாக பார்க்குறாங்க, லாங் டேர்மாக அவர் ஆடுவாரா, அந்த ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாரான்றது ஒரு கேள்விக்குறி தான். என்னை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு லாயலாக அந்த ஃபேன்ஸ்க்கெலாம் வந்துட்டு ஒரு ஆப் வச்ச மாதிரி தான். பும்ராக்கு மேபி ஒரு கேப்டன்ஷிப் கொடுத்து பார்த்து ஒரு ஒன் சீசனாச்சும் பும்ரா கேப்டன்ஷிப் கொடுத்துருந்துருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் Rohit சர்மா இந்த இந்த சீசன் ஃபுல்லாக லீட் பண்ணி அவர் அந்த கேப்டன்ஷிப்பை பும்ராக்கு பாஸ் பண்ணி பும்ரா ஒரு சீசன் விளையாடி அதுக்கு அடுத்தது ஹர்திக் pandya கொடுத்துருந்துருக்கலாம். ஆனால் ஹர்திக் pandya இந்த டீலுக்கு ஒத்து வரலன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்துட்டு அவருக்கு ஓகே சொல்லிட்டு Rohit சர்மா கிட்ட கேட்காமலே கமிட் பண்ணிட்டு வந்து இது மாதிரி பண்ணுறாங்க.
ஸோ மும்பை இந்தியன்ஸ் இவ்வளோ கொடூரமான ஒரு டீமானு ஜீர்ணிக்கவே முடியல. ஏன்னா பத்து வருஷமாக வந்துட்டு இந்த மாதிரி சம்பவம் நடந்ததே கிடையாது. ஸோ என்ன நடக்குதுன்னு போக போக தான் தெரியும் நம்மளுக்கு உள்ளுக்குள்ள பாலிடிக்ஸ். ஆனால் Rohit சர்மாவை எங்களால் வேறு ஜெர்சி போட்டு ஆடுறதை பார்க்கவே முடியாதுங்க. அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஒன்று Rohit சர்மா மும்பை இந்தியன்ஸ்குள்ளேயே ஆடலாம், சரி வேறு வழியே இல்லாமல் மும்பை இந்தியன்ஸ் சப்போர்ட் பண்ணலாம். இல்லைன்னா Rohit சர்மா குவிட் பண்ணிடலாம். குவிட் பண்ணாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், என்ன பண்ணுறது. ஆனால் Rohit சர்மாவை வந்துட்டு ஆர்சிபியோ இல்லை கேகேஆரோ இல்லாட்டி csk ஜெர்சியில் ஆடுறது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஆஸ் எ மும்பை இந்தியன் ஃபேனாக. சர்மாவோட ஸ்டாட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். கிட்டத்தட்ட வந்துட்டு அவர் ஒரு நூற்றி ஐம்பத்தி எட்டு மேட்ச் வந்து விளையாடிருக்காருங்க ஐபிஎல்ல ஆஸ் அ கேப்டனாக. கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு மேட்ச் அவர் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அறுபத்தி ஏழு மேட்ச் வந்துட்டு தோற்றுருக்காரு. ஒரு நாலு மேட்ச் வந்து பார்த்து டை இருக்கு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அவர் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சாம்பியன்ஷிப் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. ஆஸ் அ பிளேயராக வந்துட்டு ஆல்ரெடி டெக்கன் சார்ஜர்ஸில் ஒரு ஐபிஎல் டைட்டில் வின் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெக்கார்டு வந்துட்டு யாருமே வச்சது இல்லைங்க. ஐபிஎல் வரலாற்றுலேயே இன்னொரு ரெக்கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மும்பை இந்தியன்ஸ் சிஎஸ்கேவை ஃபோர் ஜீரோ ஒரு சீசனில் ஃபுல்லாக வச்சு செஞ்சுருக்காங்க டூ தௌசண்ட் நைன்டீனில். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ரெண்டு லீக் மேட்ச்சு, ஒரு பிளே ஆஃப், அதுக்கப்புறம் ஃபைனல். இந்த நாலுத்துலையுமே வச்சு சிஎஸ்கேவை செஞ்ச ஒரே கேப்டன் வந்துட்டு Rohit சர்மா தாங்க. இப்போ சோஷியல் மீடியாவில் எக்கச்சக்கமான மீம்ஸ்லாம் போயிட்டுருக்கு. அதை ஒன்றுனா இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த ஃபஸ்ட்டு மீம் வந்து பார்த்தீங்கன்னா Rohit சர்மாவை எல்லோ ஜெர்சியில் போட்டு ஒரு மீம்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ இது நடக்குமான்னு நிறைய csk ஃபேன்ஸே வந்துட்டு அவர் வந்தால் நாங்கள் வரவேற்போம் தான் சொல்கிறாங்க. கட்டாயமாக இது நடக்க வாய்ப்பே கிடையாது. அதுவும் வந்துட்டு dhoni இருக்கும்போது Rohit சர்மா எடுக்க மாட்டேன். ஒரு வேளை dhoni ரிட்டையர்ட் ஆயிருந்தால் எப்பயும் வந்துட்டு நமக்கு எல்லாரும் csk வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ் பிளேயருக்குலாம் அடைக்கலம் கொடுக்கும். ஸோ மும்பை இந்தியன்ஸ்லேருந்து வந்த நிறைய பிளேயர்ஸ் பிராவோ எடுத்துக்கலாம், அம்பத்தி ராயுடு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிளேயர்ஸ் வந்துட்டு csk எடுத்திருக்கு. ஸோ அந்த மாதிரி Rohit சர்மா எடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. Rohit சர்மா கேப்டன் தூக்கவே மாட்டாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஸோ இதெல்லாம் நடக்கும்போது சிஎஸ்கேக்கு ஆட மாட்டாரா என்ன? இது நடந்தாலும் நடக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த எல்லா மீம்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஃபேன்ஸ் நிறைய கிளப் வச்சுருக்காங்க, நிறைய ஃபே ஃபேஸ்புக் பேஜஸ்லாம் உருவாகி வச்சுருக்காங்க. அதில் எல்லாருமே எக்கச்சக்கமான மீம்ஸ்லாம் போட்டிருக்காங்க. நிறைய பேர் அன்ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்களோட ஆத்திரத்தை வந்துட்டு இப்படி தான், அவங்களோட எதிர்ப்பை வந்துட்டு இப்படி தான் தெரிவிக்கிறாங்க. இன்னும் அவங்க ஒரு ஃபேனை என்ன தான் பண்ண முடியுங்க? ஆஸ் அ ஃபேனை வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ் இனிமேல் வந்து களத்தில் போய் கெத்தாக நிற்குமன்றது ஒரு கேள்விக்குறிதாங்க. ரொம்ப ஃபேவரட்டான ஒரு மிமி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டப்பா வந்துட்டு பாகுபலியை ஏன் கொன்னாருன்ற மாதிரியே அந்த மிம் வந்துட்டு ரொம்பவே கொஞ்சம் ஹர்ட்டிங்காக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. ஸோ இன்னும் ட்ரேடிங் விண்டோலாம் ஓப்பனாக தான் இருக்குது. ஸோ ட்ரேடிங் நடந்ததுக்கப்புறம் தான் இந்த ஒரு ரியல் ஐபிஎல் என்ன ஆகும்னு சொல்ல முடியும். மும்பை இந்தியன்ஸ் டீமுக்குள்ளே யார் வராங்க, யார் போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆஸ் எ மும்பை இந்தியன் ஃபேன்ஸாக நிறைய பேர் வந்துட்டு ஹார்திக் pandya க்கு எப்படியாவது இன்ஜுரி ஆகிடணும், அவர் சீசன்லேருந்து வெளியில் போயிடணும், அதுக்கப்புறம் Rohit சர்மாக்கு மறுபடியும் கேப்டன்ஷிப் தரணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் மும்பை இந்தியன்ஸ் அதுக்கெல்லாம் அசர்ற டீமே கிடையாதுங்க. மும்பை இந்தியன்ஸ் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான டீம்.
அவங்க சைட்லேருந்து நம்ம பார்க்கணும். ஆஸ் அ ஃபேனாக நீங்கள் பார்க்குறீங்க, ஃபேனெல்லாம் தூக்கி வர வச்சுருங்க. அவங்க ஒரு கார்பரேட்டுங்க. ஸோ ஒரு கார்பரேட் ஸ்ட்ரக்சர் தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்துட்டு டீல் பேசி பார்த்துருப்பாங்க. ஹர்திக் pandya அவர் ஒத்துருந்துருக்க மாட்டார். அதனால் வேறு வழி இல்லாமல் வந்துட்டு Rohit சர்மாவுக்கும் முப்பத்தி ஆறு வயசு கிட்ட ஆயிடுச்சு. இனி எவ்வளோ நாள் தான் வந்துட்டு அவர் கேப்டன்ஷிப் பண்ணுவார். ஆனால் எனக்கு தெரிஞ்சு Rohit சர்மாவும் ஒரு ரெண்டு இல்லை மூணு வருஷம் ஈஸியாக அவருக்கு பொட்டன்ஷியல் இருக்குது கேப்டன்ஷிப் பண்ணுற அளவுக்கு. ஸோ ஒரு கார்பரேட் ஸ்ட்ரக்சர் அவங்க மூவ் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து லாங் டேர்ம் தான் பார்ப்பாங்க. எப்பவுமே மும்பை இந்தியன்ஸ் ஒரு பிளேயர் மேலே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா மினிமம் ஒரு அஞ்சு வருஷத்துலேருந்து மேக்ஸிமம் ஒரு பத்து வருஷம் வரைக்கும் எதிர்பார்ப்பாங்க. ஸோ ஹர்திக் pandya அவங்க நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கான சீசனுக்கான பிளேயரை தான் அவங்க பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு கார்பரேட்டில் ஏதாவது நடக்கிறது ஒரு சகஜமான ஒரு விஷயம்தான். இதுவும் கடந்து போகும் அப்படின்னு தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுக்கெல்லாம் வந்துட்டு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரியே வந்துட்டு Rohit சர்மா என்ன பண்ணணும்னா, எனக்கு தெரிஞ்சு Rohit சர்மா வர டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் லீட் பண்ணி ஒரு கப்பு வின் பண்ணி கொடுத்து இவங்க மூக்கை உடைக்கணும். இதுதான் வந்துட்டு ஆஸ் அ மும்பை இந்தியன் ஃபேனாக நான் எதிர்பார்க்கறது. ஏன்னா ஆல்ரெடி ஜெயஷா வந்து சொல்லியிருக்காரு, Rohit சர்மா கிட்டேயே விட்டுட்டோம் அவரோட கேப்டன்ஷிப்பான அந்த டிசிஷனை. ஸோ கண்டிப்பாக Rohit சர்மா ரொம்ப டிப்ரெஸ்ஸாக இருக்காரு. ரீசெண்டாக இப்போ இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து பார்த்தா Rohit சர்மா ஏர்போர்ட்டில் ரீசெண்டாக எடுத்த வீடியோ ரொம்ப டல்லாக இருக்காரு. ஆல்ரெடி கேப்டன்ஷிப் வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு வேர்ல்டு கப் ஃபைனலில் தோத்த சோகமே அவருக்கு இன்னும் விடவே இல்லை. அவர் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காருங்க வேர்ல்டு கப் ஃபைனலில் தோத்தது. அதெல்லாம் தாண்டி முடியறதுக்குள்ளவே வந்துட்டு இப்படி ஒரு சம்பவம் கேப்டன்ஷிப் எடுத்துட்டாங்க. ஆனால் Rohit சர்மாவுக்கு ஒரு சப்போர்ட் என்னன்னா அவருக்கான இவ்வளோ ஒரு ஃபேன்ஸ் பேஸ் இருக்கு. வேர்ல்டு கப் முன்னாடி Rohit சர்மா, வேர்ல்டு கப் அப்புறம் Rohit சர்மா போதே வந்துட்டு வேற வேர்ல்டு கப் முன்னாடி அதே Rohit சர்மா தான். மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ்க்கு அவரோட பொட்டன்ஷியல் என்னன்றது தெரியும். ஆனால் ஒரு பிக் ஸ்டேஜில் வந்து Rohit சர்மா இந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் எதிர் டீம்கள் கூட Rohit சர்மாவை பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதாவது csk டீம்ஸ் கூட வந்துட்டு Rohit சர்மாவை பிடிக்க ஆரம்பிச்சிச்சு, Rohit சர்மாவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு அவருக்கு மேலே ஒரு கரிஸ்மா ஒரு கிரேஸும் உண்டாயிடுச்சு. ஒரு லீடராக வந்து அவர் ப்ரூஃப் பண்ணி காட்டிட்டார். அப்படியேப்பட்ட ஒரு லீடருக்கு வந்துட்டு இது ஒரு கரும்புள்ளி தான் Mumbai Indians manager. So friends, thanks for வாட்சிங் this video. So நான் போடுற இந்த எஃபர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இந்த மாதிரி பல வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரணும்னா மறக்காம நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிவிடுங்க.